Works, Vari sweets and bakery, Sri Velan மாட்டு தீவனம்
Disconnected.
அனைவருக்கும் எங்கள் மனத்தாரின் மனமார்ந்த நன்றி. Hello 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 hello. முதல் வெற்றி புள்ளி ஈரோடு.
ஏய் இறங்கு தம்பி, கீழே இறங்கு, கீழே இறங்கு.
ஈரோடு மற்றும் ஜானம் கென்னடி இரு அணிகளும் சிறப்பாக விளையாண்டு கொண்டுள்ளன. முதல் வெற்றி புள்ளி Erode Vadivel brothers. Third raid Erode, third raid. Raid of only one point Erode. இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடுவது ஈரோடு வடிவேல் பிரதர்ஸ். சிறப்பான ஒரு டிஃபென்ஸ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வடிவேல் பிரதர்ஸ். மூன்று வெற்றி புள்ளி வடிவேல் பிரதர்ஸ், மூன்று வெற்றி புள்ளி.
Third raid.
Third raid.
Raid out. முதல் வெற்றி புள்ளி ஜானம் கரடி குச்சிப்பாளையம்.
Kuchipalayam time out.
முதல் வெற்றி புள்ளி ஜானம் கரடி குச்சிப்பாளையம். மூன்றுக்கு ஒன்று.
Third raid.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜானம் கரடி குச்சிப்பாளையம். மூன்றுக்கு இரண்டு.
அடுத்து ஆட வேண்டிய அணிகளான Napoleon Boys Molasi, U P Brothers U P Brothers Ulavarpatti.
அடுத்து களம் காட்ட வேண்டிய அணிகளான நெப்போலியன் மொளசி, யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி. நான் அலௌன்ஸ் பண்ணியாச்சு, ரெடியா இருந்துங்க.
Raid safe only one point Erode Vadivel Brothers. Time out, first time out Vadivel Brothers Erode. நான்கு இரண்டு. ஜானக்கரண்டு இரண்டு, வடிவேல் பிரதர்ஸ் ஈரோடு நான்கு. இதனை அடுத்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியிலான யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி மொளசி இருவரும் தயாரிக்கும் அன்பு இருக்கிறோம். யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி மொளசி.
எத்தனை பேரு?
சிறப்பான வெற்றி புள்ளி ஜானக்கரண்டு குச்சிப்பாளையம் மூன்று, ஈரோடு நான்கு. ரைட் சைட் ஈரோடு ஐந்து மூன்று.
அடுத்த போட்டியில் ஆட வேண்டிய அணிகளான
சிறப்பான ஆட்டம். Bonus plus one two point.
U
ஜானக்கரடு ஐந்து, ஈரோடு ஐந்து.
U P brothers Ulavarpatti, Napoleon Molasi. அடுத்து ஆட வேண்டிய அணிகளான U P brothers Ulavarpatti, Napoleon Molasi.
சிறப்பானது ஒரு டிஃபன் ஜானப் கென்னடி. மீண்டும் ஒரு புள்ளி. ஆறு ஐந்து. ஜானப் கென்னடி ஆறு, ஈரோடு ஐந்து. ஆஃப்டர் ஜானப் கென்னடி குச்சிப்பாளையம் ஆறு, ஈரோடு ஐந்து. சிறப்பான ஒரு ஆட்டம். இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகளான மொளசி மற்றும் யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Off side.
யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி, மொளசி இரு அணியும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெடியா வா. இல்ல லாங்கே கொடுங்க, லாங்கே கொடுங்க. போனஸ் போட்டு லாங்கே கொடுங்க. கீழ தான் நிக்கிறாரு, லாங் கொடுங்க. ரெடி நோ. ஆஹா, இருங்க தொடுட்டனியா. லாங்கே கொடுங்க. மச்சான் லாங்கே கொடுங்க. வரமாட்டேங்கிறாரு, வரமாட்டேங்கிறாரு, கீழ போயிட்டாரு. ரெடி இல்ல லாங்கே.
பக்கு வச்சுட்டு போயிடும் ரெண்டு. போட்டு பக்கே போட்டு போட்டு லாங்கே கொடுங்க. பக்கு வச்சுட்டு போறாங்க, வெயிட் பண்ண லாங்கே கொடு. ஆனா மாட்டேன், லாங் கொடு, லாங்கே கொடு. போனஸ் போடணும் போட்டுட்டோம். வரேன்.
தம்பி இடையார் டோக்கன் வாங்கிக்கோங்க. இடையார் third raid. Hello
Raid safe Janam Kennedy Kuchipalayam. மீண்டும் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. எட்டு ஆறு. ஜானம் கென்னடி எட்டு, ஈரோடு ஆறு.
Hello hello hello.
First time out, second half first time out Janam Kennedy Kuchipalayam. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகளான யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி, மொளசி இரு அணிகளும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். U P brothers Ulavarpatti, Molasi.
நான் ஆடி தரேன், போனஸ் போட நான் ஆடி தரேன். அதே மாதிரி லாங் குத்து நில்லுங்க. எங்க நிக்கிறான் பாரு. தொட்டுட்டேனே. ஆ, இல்ல போனஸ் போடு.
Official time out.
Third raid, third raid, third raid,
Erode bonus Erode raid out one point Kuchipalayam Janam Kennedy.
third raid.
One plus two three point Janam Kennedy Kuchipalayam பன்னெண்டு ஈரோடு ஏழு. ஜானப் குச்சிபாளையம் ஜானப் கென்னடி குச்சிபாளையம் பன்னெண்டு ஈரோடு ஏழு. இதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக ஆட இறங்க உள்ள அணிகள் யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி மொளசி. இரு அணிகளும் தயார் நிலைக்குமாறு வருகிறோம். Last five minutes, last five minutes.
Last ஐந்து நிமிடங்கள்.
சிறப்பான ஒரு புள்ளி. Raid safe only one point Erode only one point. பன்னெண்டு எட்டு ஜானப்பிரடி பன்னெண்டு ஈரோடு எட்டு. சிறப்பான ஒரு புள்ளி.
தம்பி அம்பேர் பேசிக்கோங்க, நீங்க வாங்க தம்பி. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. ஒன்லி ஒன் பாயிண்ட் ஜானப்பனடி. ஒன்பது பன்னெண்டு.
நடுவர் நடுவர்களும் வாக்குவாதம் வேண்டாம். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
Raid safe two point. Raid safe two point. ஒன்பது எட்டு பதினாலு.
கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். ஈரோடு ஒன்பது பதினாலு.
ஈரோடு ஒன்பது, குச்சிப்பாளையம் பதினான்கு. அடுத்து விளையாட வேண்டிய அணிகள்.
நெப்போலியன் மொளசி யூபி பிரதர்ஸ் உலகப்படி தயார் நிலையத்துக்கு அன்போடு கொடுக்கிறோம்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் யூபி பிரதர்ஸ் உலர்பட்டி, நெப்போலியன் மோலசி. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
லாஸ்ட் மினிட்ஸ்.
இறுதி கவனத்துக்கும் கடைசி மூன்று நிமிடம்.
குச்சிப்பாளையம் பதினான்கு, ஈரோடு ஒன்பது.
கதிர்வேல் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
Right out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜானகி குச்சிப்பாளையம் பதினைந்து ஒன்பது. Two time out over Janakirandi, two time out over.
Kuchipalayam two time out over. Kuchipalayam பதினைந்து, ஈரோடு ஒன்பது. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் யூபி பிரதர்ஸ் உலர்பட்டி, Napoleon Molasi. Kuchipalayam third raid.
Third raid.
இரு அணி கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜானகிரண்டி பதினாறு ஒன்பது. Bonus plus one two point Erode பதினொன்று பதினாறு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
குச்சிப்பாளையம் பதினாறு, ஈரோடு பதினொன்று.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜானகி குச்சிப்பாளையம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பதினெட்டு பதினொன்று.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
இறுதி கவனத்துக்கும் கடைசி ஒரு நிமிடம்.
குச்சிப்பாளையம் பதினெட்டு, ஈரோடு பதினொன்று. மேட்ச் முடிஞ்சு வச்சு உடனடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள்
இப்போட்டியில் ஜானப் கரடி குச்சிப்பாளையம் முதல் வெற்றி பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி உடனடியாக ஆடுகளம் இறங்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி மொளசி உடனடியாக ஆடுகளம் இறங்க வேண்டும்.
உடனடியாக.